வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். சில நாட்களுக்கு முன்னால் நான் வந்து சொல்லியிருந்தேன், குமரிக்கண்டம் என்று ஒரு கண்டம் இருந்ததாகவும் அது பெருத்த சுனாமி போன்ற ஒரு நிகழ்வினால் கடலில் மூழ்கியதாகவும் ஒரு பெரிய தொன்ம கதைகள் சொல்லப்படுகின்றன. ஆனால் அவைகள் கதைகள் தான், உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆஹ் இதை பற்றி கமெண்ட்ஸ்ல எழுதின ஒருத்தர் வந்து, சிலப்பதிகாரத்துல கூட அதை பற்றியெல்லாம் குறிச்சிருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி கதைன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். இதுதான் நமக்கு உள்ள குழப்பம். அதாவது நாம் வந்து கதாசிரியர்களையோ அல்லது தமிழ் அறிஞர்களையோ வரலாற்று ஆசிரியர்கள் என்று எண்ணுவது தவறு. அவர்கள் எழுதியதை வரலாறு என்று கருதுவதும் தவறு. ஒரு காலத்துல மொழி வல்லுநர்களாக இருந்தவர்கள் வேறு வரலாற்று நிபுணர்களாக யாரும் உருவாகாத காரணத்தினால் தாங்களே வரலாற்றை எழுத தலைப்பட்டார்கள். அவர்கள் எழுதும் பொழுது அவர்களுடைய உள்ளத்தில் ஆழ்ந்து இருந்தது தங்களுடைய மொழி, தங்களுடைய இலக்கியம்தான். எனவே அந்த இலக்கியத்தில் கூறப்பட்டவை அனைத்துமே வரலாறாக கூறும் ஒரு பாங்கு இருந்தது. எனவே இளங்கோவடிகள் சொன்னார் என்பதனால் மட்டும் குமரிக்கண்டம் என்று ஒன்று இருந்தது என்று நாம் கூறிவிட முடியாது. ஏனென்றால் இளங்கோவடிகள் ஒரு கதாசிரியர், அழகான கற்பனைகளை உருவாக்குபவர். சில சரித்திர சம்பவங்களையோ சில நிகழ்வுகளையோ அடிப்படையாக வைத்துக்கொண்டு பல புனைவுகளையும் சேர்த்து தருவதுதான் வரலாற்று கதை. அப்படித்தான் கல்கி பொன்னியின் செல்வனை படைத்தார், இளங்கோ சிலப்பதிகாரத்தை படைத்தார். இன்னைக்கு இருபதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இந்த அகழ்வாராய்ச்சி போன்றவைகளெல்லாம் மிக பெரிய அளவில் முன்னேறி இருக்கின்றன. விஞ்ஞானபூர்வமாக நடத்தப்படும் ஆய்வுகளுக்கான கருவிகளும் சரி, அவைகளை கையாளும் முறைகளும் சரி, மிக பெரிய அளவில் முன்னேறி இருக்கின்றன. அப்படியானால் இன்று நாம் எப்படி குமரிக்கண்டம் என்று ஒன்று இருந்தது என்பதை உறுதிப்படுத்துவோம்? கன்னியாகுமரிக்கு கீழ், கீழென்றால் உடனடியாக கீழே இல்லை, சில மைல்களுக்கு அல்லது பல மைல்களுக்கு அப்பால் நாம் அகழ்வாராய்ச்சி செய்தோம் என்றால் அப்படி ஒரு பெரிய கண்டம் மூழ்கியதற்கான எந்த ஒரு சான்றாவது இருக்கின்றதா? ஏனென்றால் என்ன சொல்லப்படுகிறது என்றால், அங்கிருந்து தப்பித்து, அந்த சுனாமியிலிருந்து தப்பித்து போனவர்கள்தான் எகிப்திய நாகரிகத்தை, பாபிலோனிய நாகரிகத்தை, மொஹஞ்சதாரோ நாகரிகத்தை உருவாக்கியவர்கள் என்று அன்று சொல்லப்பட்டது. அப்படி எப்படி தப்பினார்கள்? ஒரு சுனாமி ஏற்படும் பொழுது கடலில் நிலப்பரப்பு உடைந்த பொழுது சில குறுகிய நிலப்பரப்புகள் ஓடம் போல் சென்றன, அந்த ஓடத்தின் மேல் ஏறி சென்றார்கள் என்று கூட எழுதப்பட்டது. இவைகள் எல்லாமே அறிவியலுக்கு ஏற்றவை அல்ல. உண்மை என்னவென்றால், கடல் அரிப்பின் காரணமாக சில பகுதிகள் நிச்சயமாக குமரி முனைக்கு பக்கத்தில் சில பகுதிகள் மூழ்கி இருக்கக்கூடும். சில பகுதிகள் என்பது நூறு சிற்றூர்கள் அல்லது ஐம்பது பேரூர்கள் என்பது போன்றவைகளோடு மூழ்கி இருக்கக்கூடும், அதற்கு மேலும் இருக்கலாம். ஆனால் ஒரு கண்டம் மூழ்கியது என்று கூறுவதற்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை என்பதுதான் உண்மை. எனவேதான் மறுபடியும் முதலிலேயே சொன்னதை சொல்கின்றேன், நம்முடைய உண்மையான பெருமைகளை உணராமல் இருப்பதும் இல்லாத பெருமைகளை பலமாக கூறுவதுமான ஒரு மனப்பான்மை நம்மிடம் இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.